வேதம் கிருபையை பற்றி பேசுகிறது. அது சத்தியத்தை மட்டும் நமக்கு அருளவில்லை, கிருபையையும் தந்திருக்கிறது. அந்த கிருபை நம்மை சத்தியத்தின் அளவு சுத்தமானவர்களாக ஆகும்படி நடத்துகிறது. நம்மிடம் இருக்கிற பலகீனங்களை, குற்றங்களை, மதியீனங்களை, தவறுகளை, பாவங்களை எல்லாம் அது அறிந்து அதற்காக தயவு காட்டி நம்மை புரிந்து கொண்டு ஒவ்வொன்றாக நம்மிடமிருந்து நீக்கி நம்மை நீதிக்குள்ளாக்குவதுதான் அந்த கிருபையின் செயல். இது தேவனுடைய தயவு என்றும், நம்மை புரிந்து கொண்டதால் தேவன் நம்மோடு இணைந்து நம் வாழ்க்கையை பரிசுத்தமாகும்படி செய்கிற முயற்சி என்று சொல்லலாம். அவர் இப்படி முயற்சி செய்வதால் நாம் இயேசு கிறிஸ்துவின் அளவு, தேவன் எதிர்பார்க்கிற அளவு, நியாயப்பிரமாணம் சொல்லுகிற கட்டளைகளின்படியெல்லாம் நாம் நடந்து அதை நிறைவேற்றினவர்களாக மாறுகிறோம். இதுதான் அந்த கிருபை. கிருபை ஒருவனை நீதிக்குள்ளாக நடத்தும். கிருபை ஒருவனை அவனிடம் இருக்கிற சகல குற்றங்களையும் நீக்கி நீதிமானாக முழுமையாக நிலைநிறுத்தும். இதுதான் கிருபையினுடைய செயல். கிருபைக்கு பெயர் நம்மை பரிசுத்தமாக்கும் சக்தி. பரிசுத்தமாகுதல், இதனால் உங்கள் பலன், இதனுடைய முடிவு நித்திய ஜீவன். நித்திய ஜீவன் என்பது சத்தியத்தினாலும் கிருபையினாலும் நிறைந்தவனாக இருக்கிற ஒரு மனுஷனுக்கு கொடுக்கப்படுவது. சத்தியம் மட்டுமல்ல, அவனிடம் கிருபை செயல்பட்டதால் அவன் சத்தியவானாக மாறிவிட்டான். முதலில் பாவியாக இருந்த அவன் இப்போது கிருபையின் செயலால் பரிசுத்தமாகி சத்தியவானாக மாறிவிட்டான். இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், என்னை தள்ளி என் வார்த்தையை விசுவாசிக்காவிட்டால் நான் அவனை நியாயந்தீர்க்கிறது இல்லை. என்னை தள்ளி என் வார்த்தையை விசுவாசிக்காவிட்டால் அந்த வார்த்தையே அவனை நியாயந்தீர்க்கும். என்னை விசுவாசிக்கிறவன் என்னை அனுப்பின பிதாவிடத்தில் விசுவாசமாக இருக்கிறான் என்று சொல்கிறார். அவர் வார்த்தையை விசுவாசிப்பது என்று ஒன்று இருக்கிறது. அவர் வார்த்தை என்ன சொல்கிறது?
ரோமர் 8ஆம் அதிகாரம் 9, 10, 11 வசனங்களில்,
தேவ ஆவி உங்களில் இருந்தால் நீங்கள் மாம்சத்துக்குரியவர்களாக இராமல் ஆவிக்குரியவர்களாக இருப்பீர்கள் என்று சொல்லுகிறது. தேவனுடைய செயல் இது. நம்முடைய முயற்சியினால் ஆவிக்குரியவர்களாக ஆக முடியாது. அடுத்தது, கிறிஸ்து உங்களில் இருந்தால் நீங்கள் பாவத்து நிமித்தம் மரித்தவர்களாயும் நீதி நிமித்தம் ஜீவனுள்ளவர்களாகவும் இருப்பீர்கள் என்றும் சொல்லுகிறது. ஜீவனுள்ளவர்களாக என்றால் தெளிந்த புத்தியுள்ளவர்களாக, அதை செய்யும் திராணி உள்ளவர்களாக, நீதியானது எதுவோ அதை செய்யும் திராணி உள்ளவர்களாக இருப்பீர்கள். பாவத்து நிமித்தம் மரித்தவர்களாக இருப்பீர்கள். மரித்தவர்கள் என்றால் செயல்பட முடியாதவர்களாக. பாவம் என்றால் செயல்பட முடியாது. நீதி என்றால் அது நம்மால் செயல்பட முடியும், செய்ய முடியும், நிறைவேற்ற முடியும். கிறிஸ்து உங்களில் இருந்தால். மேலும் இயேசு கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுப்பின பிதாவின் ஆவி உங்களில் இருந்தால், இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பினது போல பிதா சாவுக்கேதுவான உங்கள் சரீரத்தை தம்முடைய ஆவியினாலே உயிர்த்தெழ பண்ணுவார் என்று சொல்லுகிறார். சாவுக்கேதுவான தன்மைகள் நம்மிடம் இருக்கிறது. பல காரியங்கள் இருக்கிறது. பயம் இருக்கிறது, கவலை இருக்கிறது, குற்றம் சொல்லுதல் இருக்கிறது, பொய் சொல்லுவது இருக்கிறது, இச்சைகள் இருக்கிறது, சாந்தமில்லாத பொறுமை இல்லாத குணம் இருக்கிறது. இப்படி நான் சொல்லிக்கொண்டே போகலாம். நீதிமேல் பசித்தாகம் இல்லாமல் இருக்கிறது. இப்படி இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுத்திருக்கிற கற்பனைகள் அவைகளை ஒத்து பார்க்கும்போது நம்மிடம் என்னென்ன இல்லை என்பதை அது காட்டும். பொருளாசை இருக்கிறது, நாளை பற்றிய கவலை இருக்கிறது, மற்றவங்களை குற்றம் சொல்வது இருக்கிறது. இப்படி சொல்லிக்கொண்டே நான் போவேன். மாய்மாலம் இருக்கிறது. இது போன்ற அநேக காரியங்கள் சாவுக்கேதுவானவைகள். அவைகளால் நாம் மனுஷத்தன்மை உடையவர்களாக இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறேன் என்று சொல்லியும் எவ்வித மாற்றமும் அடையாமல் நாம் இருப்பதற்கு காரணம் இயேசுவை தள்ளி அவர் வார்த்தையை விசுவாசியாமல் இருப்பதினால்தான். யோவான் 12:48.
அவைகள் நம்மிடம் மறைய வேண்டும். இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதினாலே இவைகள் அத்தனையும் அழிந்து விட்டதாக, நீக்கிவிட்டதாக அவருடைய இரத்தத்தினாலே நாம் புதுப்பிக்கப்பட்டிருக்கிறோம். ஆனாலும் இந்த உலகம்
இயேசுவை தள்ளி அவர் வார்த்தையை விசுவாசித்திருந்தால்
தெளிவடைஞ்சிருக்கும், வெளிச்சம் அடைஞ்சிருக்கும். ஆனால் இந்த உண்மையை மறந்து இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தை பயன்படுத்தி கொண்டிருக்கிறோமே ஒழிய நாம் சுத்தவானாகும்படிக்கு இந்த வார்த்தைகளை விசுவாசிக்கவில்லை. இந்த வார்த்தைகளை விசுவாசிக்கும் போதுதான் இந்த வார்த்தை நம்மிடம் நிறைவேறும். சாவுக்கு எதுவான அனைத்தும் என்னிடமிருந்து நீங்க வேண்டும் என்று ஒருவன் வாஞ்சிக்கும் போதுதான் இந்த வார்த்தை நிறைவேறி நம்மிடம் இருக்கிற ஒவ்வொரு குறையையும் அது எடுத்து காண்பித்து நீக்கிப்போடும். இச்சிக்க கூடிய கண்ணையே அது நீக்கி விடுகிறது. இச்சை நம்முடைய இருதயத்தில் இருந்தால் தேவனுக்கு நாம் துரோகிகள். அவருடைய கோபத்தை நாம் சம்பாதிக்கிறோம். இச்சை இருந்தாலே ஆசை, இச்சை என்றால் என்ன? ஆசை. இந்த ஆசைகளை அந்த கிருபை நம்மை புரிந்து கொண்ட இருக்கபடியினாலே அது அகற்றி விடுகிறது. வெறும் நம்பிக்கையினாலே எனக்கு வேண்டியதை தேவன் தருவார், நான் ஏன் இன்னொரு இடம் போய் கேட்க வேண்டும் என்று மன தெளிவு வரும்போது நாம் இச்சிப்பதை விட்டு, மற்றவரிடம் இருக்கிற அந்த பொருளை இச்சிப்பதை விட்டுவிட்டு விலகி விடுகிறோம். தரட்டும், தேவன் தரும்போது தரட்டும், தரும்போது நான் பெற்றுக்கொள்கிறேன், தராவிட்டாலும் பரவாயில்லை. இப்படித்தான் இச்சையிலிருந்து நாம் குணமாகிறோம். இச்சையிலிருந்து நம்மை நாம் கட்டுப்படுத்துவதில்லை. கிருபை நம்மை நடத்துகிறபடினாலே குணமாகிறோம். அந்த இச்சிக்கக்கூடிய குணம் மறைந்து விடுகிறது. கட்டுப்படுத்தி அல்ல, தெளிவுபடுத்துவதினாலே. இதனால்தான் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், நானே இந்த உலகத்திற்கு ஒளி என்று சொல்கிறார்.
John.12:46.
எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளி, அதை இருளானது பற்றி கொள்வதில்லை. அந்த ஒளி இருக்கும்போது, அதாவது இந்த கிருபையினால் நாம் நடத்தப்படும் போது, இந்த மாதிரி நம்மிடம் பூரணம் உண்டாகிறது. இச்சிக்கக்கூடாத குணம் நம்மிடம் உண்டாகிறது. இருதயம் சுத்தமாகிறது. இதைத்தான் பரிசுத்தமாகுதல் என்று வேதம் சொல்லுகிறது. பரிசுத்தமாகுதல் என்றால் என்ன? இருதயத்தில் இச்சை இல்லாமல் இருப்பது. இருதயத்தில், நம் சிந்தனையில், நம் செயல்களில் அது தானாக வெளிப்படுகிறது. நம்முடைய மனம் அடங்குகிறது. நம்முடைய ஆசைகள் இஷ்டப்படி ஓடிக்கொண்டிருந்தன. இப்போது ஆசைகளின் பின் ஓடாமல் தேவன் மேல் வைக்கிற நம்பிக்கையினாலே தெளிவடைகிறோம். வரும்போது வரட்டும், வருவது வரட்டும், தேவன் தரும்போது தரட்டும். இப்படி நாம் அடங்க அடங்க தெளிவடைகிறோம். இதைத்தான் யோவான் எழுதுகிறார். இந்த உலகத்திற்கு வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளி என்று இயேசு கிறிஸ்துவை நமக்கு அறிமுகப்படுத்துகிறார். அவர் மாம்சத்திலே வந்து கிருபையும் சத்தியமும் நிறைந்தவராக வாசம் பண்ணினார்.
John.1:14.
இயேசு கிறிஸ்துவோடைய நிலைமையும் இதுதான். அவரிடம் சத்தியம் இருந்ததற்கு காரணம் என்ன? கிருபையும் செயல்பட்டது. அந்த கிருபை செயல்பட்டதினால்தான் மனுஷனாக நம்மை போல வந்திருந்தும் மாம்சத்திலே வந்து கிருபையும் சத்தியமும் நிறைந்தவராக வாசம் பண்ணினார். இப்படி இந்த கிருபை நம்மிடம் நிறைய வேண்டும். கிருபையின் பரிபூரணத்தை நாம் அடைய வேண்டும். ரோமருக்கு எழுதிய நிருபம் 5ஆம் அதிகாரத்திலே இந்த கிருபையின் பரிபூரணத்தை பற்றி பவுல் சொல்லுகிறார். 16, 17 வசனங்களிலே கிருபையாகிய ஈவின் பரிபூரணத்தை பெற்றவர்கள் நீதியாகிய ஈவின் பரிபூரணத்தையும் பெறுவார்கள். சகல குற்றங்களையும் அவனிடமிருந்து அந்த கிருபை நீக்கி விடுகிறது. 21ஆவது வசனத்திலேயே இந்த கிருபையானது நம்மை நீதிக்கு உட்படுத்தும் என்று சொல்லுகிறது. நான் ஏற்கனவே சொன்னது போல கிருபை நம்மிடம் இருக்கிற குற்றங்களை காண்பித்து அவளை நீக்கி போடுகிறது. கிருபை நம்மை தேவ சித்தம் என்னது என்று காண்பித்து அதுக்கு கீழ்ப்படிய சொல்லித் தருகிறது.
பாவம் நம்மை ஆண்டது போல கிருபை நம்மை ஆண்டு கட்டுப்படுத்தி அதை மீறி நாம் செயல்பட முடியாதபடி ஆளுகிறது. அதனுடைய விருப்பத்தை மட்டும்தான் நாம் நிறைவேற்ற முடியும். பாவம் நம்மை ஆண்டது போல கிருபை நம்மை ஆளுகிறது என்று பவுல் அழகாக சொல்லுகிறார். ரோமர் 5:21. கிருபை நம்மை ஆளும், கட்டுப்படுத்தும், மீற முடியாதபடி அடக்கும், கீழ்ப்படுத்தும். இதன் பெயர்தான் கிருபை.
இப்படி கிருபையினாலே ஆளப்படுவது, நம் புத்தியினால் ஆளப்படுவது அல்ல. இதுவரைக்கும் புத்தியினால் தான் ஆளப்பட்டோம். இப்போது கிருபையினால் ஆளப்படும் ஒரு வாழ்க்கைக்கு வந்துவிட்டோம். இங்கு புத்திக்கு இடமில்லை. கிருபையினால் வாழ்வதென்றால் தேவனை நம்பி எல்லா சூழ்நிலையிலும் அவர் காண்பிக்கிறபடி செயல்படுவது. இந்த உலகத்திலே இச்சை இல்லாமல் வாழ இந்த கிருபை நம்மை பழக்குவிக்கிறது. இந்த உலகத்திலே தேவ சித்தம் எதுவானாலும் அதை செய்ய நம்மை பழக்குவிக்கிறது. இயேசு கிறிஸ்து தண்ணீர் மேலே நடந்தார். இயேசு கிறிஸ்து செத்தவனை உயிரோடு எழுப்பினார். இதெல்லாம் எப்படி? தேவன் செய்ய காண்பிக்கிறது எதுவோ அதை தன் காலத்திலே செய்து முடித்தார். அப்போ தேவன் காண்பித்ததை அவர் செயல்படுத்த இந்த அற்புதங்கள் எல்லாம் அவரை கொண்டு தேவன் செயல்படுத்தினார். இந்த கிருபையினால் நிறைந்திருந்தபடியினால் தான் இப்படியெல்லாம் செயல்பட முடிந்தது. அவர் சொல்லுகிறார், பிதா நான் என்ன பேச வேண்டும் என்றும் என்ன உபதேசிக்க வேண்டும் என்றும் எனக்கு சொல்லி தந்திருக்கிறார். அவைகளே அன்றி நான் வேறொன்றும் பேசுவதுமில்லை, செய்வதுமில்லை. அவரிடம் ரோமருடைய நாணயத்தை காண்பித்து, இது யாருக்கு வரி செலுத்துவது, வரி செலுத்துவது நியாயமா என்று அவரிடம் சோதிக்கும்படிக்கு தந்திரமாக அவரை சிக்க வைக்கும்படிக்கு கேட்கிறார்கள். ரோமர்களுடைய ராஜ்யத்துக்கு விரோதமாக இவர் பேசி விடுவார், இதனால் இவரை சிறைப்படிக்கலாம் என்று யோசித்து அவரை சிக்க வைக்க முயற்சிக்கிறார்கள். அவர் பதிலோ ஞானமாக இருக்கிறது. ராயனுக்குரியதே ராயனுக்கும் தேவனுக்குரியதே தேவனுக்கும் செலுத்துங்கள் என்று அவர் அழகாக பதில் சொல்லுகிறார். மேலும் அவரை பல கோணங்களிலே அவரை சிக்க வைக்க முயற்சிக்கிறார்கள். ஆலயத்திலே காணிக்க போடுகிற இடத்திலே அவருக்கு முன்பாக பரிசேயரும் சதுசேயரும் மிகுந்த காணிகளை போட்டு அவரிடம் பாராட்டை எதிர்பார்த்தார்கள். ஆனால் அவரோ தனக்குண்டானது எல்லாவற்றையும் போட்ட விதவையைத்தான் பாராட்டுகிறார். ஏனெனில் தனக்கு உண்டானது எல்லாவற்றையும் போட்டால் நீங்களோ உங்களிடம் இருக்கிற மிகுதியாக இருக்கிறதிலிருந்து கொஞ்சம் எடுத்து போட்டீர்கள். யாருக்கு அதிக பாராட்டு? எல்லாவற்றையும் கொடுக்கிறவனுக்கு தான் பாராட்டு என்று அவர் அவர்களுக்கு முன் அவளுடைய உத்தமத்தை எடுத்து காண்பிக்கிறார். ஆவியோடும் உண்மையோடும் தேவனை தொழுது கொள்ள வேண்டும். எல்லாவற்றையும் கொடுப்பதுதான் உத்தமம். தேவனுக்கு முன் தொழுது கொள்ளும் விதம் எல்லாவற்றையும் சமர்ப்பிப்பது தான் தேவனுக்கு பிரியமானது. எனக்கென்று எதேனும் வைத்து கொண்டிருப்பேன் ஆனால் தேவனுக்கு பிரியமாக இருக்க முடியாது. கிருபை நம்மை ஆளாது. நமக்கென்று எதேனும் வைத்து கொண்டிருப்போமானால் கிருபை நம்மை ஆளாது. கிருபை நம்மை முற்றிலும் ஆள வேண்டுமானால் எல்லாவற்றையும் கொடுக்க வேண்டும். இப்படித்தான் இயேசு கிறிஸ்து முழுக்க தேவ சித்தத்திற்கு பணிந்து போனதினாலே தேவன் அவரை கொண்டு செய்ய வேண்டியது எல்லாவற்றையும் நிறைவேற்றிவிட்டார். நாமும் இப்படி நடக்கலாம். அவரும் கிருபையும் சத்தியமும் நிறைந்தவராக இந்த மாம்சத்தில் வாழ்ந்தார். எந்த மாம்சத்தில்? நம்முடைய மாம்சத்தில். இச்சை நிறைந்த தந்திரமான சுய புத்தியின்படி செயல்படுகிற மாம்சத்தில் வாழ்ந்தார். அந்த சுய புத்தியும் தந்திரமும் இச்சையும் கிருபையும் சத்தியமும் நிறைந்தவராக இருந்ததினாலே அது வெளிப்படவில்லை, அடங்கி போயிற்று. இதை பார்த்து தான் யோவான் எழுதுகிறான், அவர் இந்த உலகத்திற்கு வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளி, மெய்யான ஒளி அது பிரகாசிக்கிறது, மனுஷனை பிரகாசிக்கிறது. அவனிடம் இருக்கிற குற்றங்களை நீக்கி, குறைகளை நீக்கி, மதியினங்களை நீக்கி, பலகீனங்களை நீக்கி செம்மைப்படுத்துகிறது. பழுதற்றவனாக அவனை உயர்த்துகிறது, சத்தியவானாக நிறுத்துகிறது. யோவானும் அப்படியே இயேசு கிறிஸ்துவினாலே பிரகாசிக்கப்பட்டதினால்தான் அவனால் இந்த வார்த்தையை சொல்ல முடிகிறது. எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளி என்று அவரை தரிசித்து அனுபவித்து அதை சொல்லுகிறான். தரிசித்ததினால் அல்ல, அனுபவித்ததினால் சொல்லுகிறான். அவன் வாழ்க்கை பிரகாசமாக மாறினபடியினால் சொல்லுகிறான். எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளி பழுதற்றவனாக மாற்றுகிறது. இந்த கிருபை என்னை முற்றிலும் நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்படிந்தவனாக நிறுத்துகிறது. கிறிஸ்துவின் பிரமாணம் எல்லாவற்றையும் என்னிடம் நிறைவேற்றுகிறது. இச்சையற்றவனாக ஆக்குகிறது. மாம்சத்திலே இச்சையற்றவனாக மாறுவதுதான் தேவனுக்கு பிரியமான ஆராதனை. அந்த வாழ்க்கையை இந்த கிருபை யோவானிடம் நடப்பித்தது, இயேசு கிறிஸ்துவிடம் நடப்பித்தது, பவுலிடம் நடப்பித்தது. இதுதான் கிருபை.
கர்த்தருடைய புயம் இவர்களுக்கு வெளிப்பட்டது. எப்படியெனில் அவர்கள் விசுவாசித்தார்கள்.
யோவான் 12:38.
இது நம்மிடமும் நடப்பிக்கும், என்னிடமும் நடப்பிக்கிறது. தேவன் நம்மை பார்க்கும்போது தகுதியுள்ளவர்களாக மாறும்படிக்கு இது நம்மை நடப்பிக்கிறது. இதுக்கு நாம் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றும் இல்லை. அந்த வார்த்தையை நாம் விசுவாசிக்கும் போது சகலவிதமான சாவுக்கு ஏதுவான சகலவற்றையும் பிதா நம்மிடம் நீக்கி உயிர்ப்பித்து ஜீவனுள்ளவர்களாக நம்மை மாற்றுகிறார். பொய் இருக்கிறது, பொருளாசை இருக்கிறது, இச்சை இருக்கிறது, பயம் இருக்கிறது, கவலை இருக்கிறது, ஏக்கம் இருக்கிறது. நாம் மனுஷர்கள். இவைகளை எல்லாம் பிதா உயிர்ப்பிக்கிறார். இவைகளெல்லாம் பழையவைகள். இவைகளை எல்லாம் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மனுஷனுக்கும் நீக்கி உயிர்ப்பிக்க தேவனால் முடியும். அதற்காக இயேசு கிறிஸ்து மரித்திருக்கிறார். ஆனால் அதை அவர்கள் விசுவாசிக்கவில்லை, ஏற்றுக்கொள்ளவில்லை. இதனால் அவர்கள் மாறாதிருக்கிறார்கள். நாம் விசுவாசிக்கும் போதோ, அதாவது இதன்படி தேவன் எனக்கு செய்வார் என்று நாம் அந்த வார்த்தையை உரிமை கொண்டாடும் போதோ, இதன்படி தான் நான் இருப்பேன், சாவுக்கு ஏதுவான என்னிடம் எந்த காரியமும் இருக்காது, பிதா உயிர்ப்பிக்கிறார் என்று நாம் விசுவாசிக்கும் போதுதான் பயம் நம்மை விட்டு நீங்கும், கவலைகள் நம்மை விட்டு நீங்கும், பொறுமை இல்லாமை நம்மை விட்டு நீங்கும், வேறு எந்த தாறுமாறுகளும் நம்மை விட்டு நீங்கி இயேசு கிறிஸ்து அளவு நாம் பரிசுத்தமாவோம். இயேசு கிறிஸ்து அளவு கிருபையும் சத்தியமும் நிறைந்தவர்களாக இந்த உலகத்தில் வாழ வேண்டும், வாழ முடியும், வாழலாம். விசுவாசத்தை கொண்டு, வசனத்தை விசுவாசிப்பதை கொண்டு, வசனத்தை பற்றி கொண்டிருப்பதை கொண்டு. கிறிஸ்து உங்களில் இருந்தால் உங்கள் சரீரம் பாவத்து நிமித்தம் செத்ததாயும் நீதி நிமித்தம் ஜீவனுள்ளதாயும் இருக்கும். இப்படி நாம் விசுவாசிக்கும் போதுதான் அப்படித்தான் நாம் இருப்போம். அந்த வார்த்தை நம்மிடம் நிறைவேறும். அந்த வார்த்தை என்னிடம் நிறைவேறி இருக்கிறதா இல்லையா என்று நாம் செக்கப் பண்ணி செக்கப் பண்ணி திரும்ப திரும்ப விசுவாசிக்கலாம். முழுக்க நாம் ஒரேடியாக ஒரே நாளில் மாறிவிடுவது இல்லை. ஆனால் இப்படி விசுவாசித்து கொண்டிருப்பதனால்தான் நம்முடைய வாழ்க்கை சுத்தமாகி கொண்டே இருக்கும். அதில் இருக்கிற தாறுமாறுகள் அப்படியே கண்ணாடியில் பதிந்த பனி போல கொஞ்சம் கொஞ்சமாக மறைந்து தெளிவடையும். நாம் நன்றாக பார்க்க ஆரம்பிப்போம், வெளிச்சம் அடைவோம். இயேசுவை போலவே நாமும் வெளிச்சம் அடைவோம், தேவனுக்கு பிரியமானவர்களாக மாறுவோம். அவர் இயேசு கிறிஸ்துவிடம் எப்படி பிரியம் வைத்தாரோ அதே போல நம்முடைய வாழ்க்கையையும் இப்படி கிருபை சத்தியத்துக்கு உரியவர்களாக மாற்றுவதனாலே பிரகாசிக்கிறது.
தேவன் நம்மை அதனால் ஏற்றுக்கொள்ளுகிறார்.
ஐயோ, முழு கிறிஸ்துவ உலகமும் இப்படி இயேசு கிறிஸ்துவினால் பிரகாசித்திருந்தால் எவ்வளவு ஒளிமயமாக இந்த உலகம் விளங்கும். ஆனால் அவரை தள்ளி அவர் வார்த்தையை விசுவாசியாமல் கிறிஸ்தவ உலகம் தன்னையே ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது. தன் சுய பரிசுத்தத்தை, தன் பக்தியை நம்பிக்கொண்டிருக்கிறது.